எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, ரொம்ப டேஸ்டியான பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. 2.5 டேபிள் ஸ்பூன் மொத்தம் இடித்து வச்ச இஞ்சி பூண்டு. இஞ்சி பார்த்திங்கன்னா சின்ன ஸ்லைஸு, பூண்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6லேருந்து 7 பூண்டு இடித்து சேர்க்கும்போது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வந்து குக்கரில் வந்து இப்போ இது பண்ணுறேன், நீங்கள் வந்து கடாயில் பண்ணிக்கோங்கங்க. அடுத்து நான் மாற்றிடுவேன். ஒரு 2 நிமிஷம் இதை வந்து வதக்கி எடுத்துக்கிறலாங்க. வதக்கினோடனே அதில் வந்து செம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ போனோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் போன் இல்லாமல் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸ் தான், என்னால் இங்கே வந்து கட் பண்ண முடியாதுங்க. நம்ம ஊர் மாதிரி பக்கத்தில் உடனே கொடுத்து கட் பண்ணுறதுக்குலாம் இங்கே வந்து வாய்ப்புகள் கிடையாது. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி இருக்குது, ஆனால் கொஞ்சம் தூரம் போகணும், அதனால தான் ஒரு 2 நிமிஷம் இதை வந்து இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கிறலாம். இஞ்சி பூட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக நுணுக்குன மிளகுத்தூள் சேர்த்து அதையும் ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கிறலாங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு போட்டு ஒரு 10 மினிட்ஸ் இது வந்து அப்படியே நல்லா விட்டு விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கும் போதே பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஒரு 50% வந்து நம்மளுக்கு வந்து வெந்து வந்துடும். இதில் வந்து இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் பொடி சேர்த்து அதையும் நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து சிக்கனில் வந்து எந்த வித கிருமி நாசி இருந்தாலும் அதுவும் இதை சரியாயிடும். இதை சைடில் எடுத்து வச்சுட்டு ஒரு அகலமான பேன் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். மறுபடியும் இதில் நுணுக்குன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது இடித்த, நான் வந்து உரல் இருக்குள்ள அதில் இடித்து சேர்த்துக்கிட்டேங்க, அரைக்கலை. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு ஸ்லைஸாக நறுக்குன அந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்குறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. இருந்துச்சு அப்படின்னா நல்லா பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க ஒரு 10 சின்ன வெங்காயத்தை. இப்போ வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே வதக்கும் போதே வெங்காயம் வந்து நல்லா நிறம் மாறி நல்லா நம்மளுக்கு வந்து வதங்கி வருங்க. இப்போ இதில் நம்ம வந்து மசாலா பொடியெல்லாம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்திங்க அப்படின்னா மல்லிப்பொடி 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு 2 நிமிஷம் இதை வதக்கி எடுத்துக்கிறலாங்க. அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். நல்லா ஒரு 2 நிமிஷம் இது வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேங்க. நம்ம வந்து ஆல்ரெடி மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால ரொம்ப சின்ன டீஸ்பூனில் வீட்டிலே இந்த மாதிரி டீஸ்பூன் இருந்தாலே உங்களுக்கு போதுங்க. ரொம்ப காரம் சேர்க்க வேணாம், சாப்பிட முடியாமல் போயிடும். நல்லா அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் இதை வந்து வதக்கி எடுத்துக்கிறலாம். இது வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதில் கரம் மசாலாவும் மஞ்சள் பொடியும் சேர்க்க போகிறோங்க. இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி, அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா இதோட வதக்கி எடுத்துக்கிறலாம்.
சிம்மிலேயே வச்சு தாங்க வதக்கணும், அதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச சீரக பொடி சேர்த்துக்கலாம். சீரக பொடி சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துகிட்டு ஆல்ரெடி நம்ம சைடில் வந்து தனியாக வந்து இந்த சிக்கனை வந்து லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ வந்து போட்டுக்கிறலாங்க. சிக்கன் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 to 10 minutes இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்படி வதக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்க அப்படின்னா
தக்காளி பழத்தை கழுவி ஒரு 2 தக்காளி பழத்தை நீங்கள்
நறுக்கி வச்சுக்கோங்க. எனக்கு பார்த்திங்க அப்படின்னா பெரிய தக்காளி இங்கே கிடைக்கும். இங்கே நான் வந்து மார்க்கெட் போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, தக்காளி வந்து நம்ம ஊர் தக்காளி மாதிரியே இருக்காது, ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும் இங்கே தக்காளி. எனக்கு வந்து நம்ம ஊரில் 2 தக்காளின்றதே இங்கே பார்த்திங்கன்னா ஒரு தக்காளிக்கு சமங்க, அந்தளவுக்கு பெருசாக இருக்கும். எவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா மசாலாலாம் இறங்கி செம்மையாக இருக்குது. நல்லா அடி ஒட்ட இந்த மாதிரி கிளறி விட்டாச்சு. நான் மிக்சியில் ஃபஸ்ட்டு நினச்சேன் அடிச்சிடலாம்னு நினச்சேன், சரி அப்படியே நறுக்குனதை அப்படியே போட்டலாம்னு அப்படியே அதனால தான் உங்களுக்கு மிக்சியோட காமிக்கிறேன். ஒரு தக்காளி கழுவிட்டு நறுக்குனதையும் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக வந்து இந்த மாதிரி பெப்பர் சிக்கனுக்கு நிறைய பேர் வந்து தக்காளி சேர்த்து பண்ண மாட்டாங்க, அது கொஞ்சம் வந்து ஜூஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா இந்த தக்காளி வந்து வதங்கி வர்ற அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ மறுபடியும் செக் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா அந்த உப்பையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிளகு கறி வந்து பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சாதாங்க செம டேஸ்ட்டாக வரும். ஃப்ரெஷ்ஷாக இடித்த மிளகு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து மிளகு தீர்ந்துருச்சு, நான் இங்கே வாங்கினேன். நான் இந்த மாதிரி வந்து நுணுக்கி சேர்த்துக்கிறேங்க, டேரெக்டாகவே அதை நம்ம இது பண்ணிக்கிறலாம். மிளகு பொடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. நல்லா சேர்த்துட்டு இதை வந்து நான் மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ண தண்ணி எதுவுமே சேர்க்கலாங்க. கழுவுன மல்லிகளை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணால் அவ்வளோ ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு மிளகு சிக்கன் தயாருங்க, பெப்பர் சிக்கன். இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு தக்காளி ரசம் வச்சு சைடில் இந்த மிளகு சிக்கனை வச்சு சாப்பிட்டா அடடா அமிர்தமாக இருக்கும். சொல்லும் போதே எனக்கு மறுபடியும் சாப்பிடணும்னு தோணுது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, டெலிஷியஸாக இருந்துச்சு. கட்டாயம் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சண்டே இந்த ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு பெப்பர் சிக்கனை செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்கங்க. நிறைய வீடியோ வழக்கம் போல் சொல்கிறது தான், ரெசிபி விலாகில் இருக்குது, வீடியோவாக இருக்குது, நல்லா பாருங்கள், குடும்பத்தோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதே போல் ஒரு இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்களா? பாய்.